வணக்கம் Tamil வியூவர்ஸ். நம்முடைய சிறுநீரகம், அது மட்டும் இல்லாத ரத்தம், இது ரெண்டுத்தையும் நம்ம வந்து இயற்கையான முறையில ரொம்பவுமே சுலபமான ஒரு பானம் மூலமா எப்படி சுத்தம் செஞ்சுக்கலாம் அப்படின்னு பத்தி தான் தெரிஞ்சுக்க போறோம். இந்த பானத்துல வந்து நம்ம முக்கியமா யூஸ் பண்ணக்கூடியது வந்து aloe vera ஜெல், அதாவது கற்றாழை ஜெல்லு. இந்த கற்றாழை ஜெல் வந்து பூண்டு, இஞ்சி அதுக்கு அடுத்தபடியா அதிகமான மெடிசினல் பெனிஃபிட் கொடுக்கக்கூடிய ஒரு பொருள் அப்படின்னே வந்து சொல்லலாம். நிறைய பேர் வந்து இந்த ஆலோவேரா ஜெல்ல சருமத்துக்கு, ஸ்கின்னுக்கு வந்து யூஸ் பண்ணுவாங்க. நல்லா ஒரு மாய்ஸ்சரைசர், நல்ல ஒரு ஈரப்பதத்தை வந்து கொடுக்கும். பிம்பிள்ஸு, கரும்புள்ளிகள், இந்த மாதிரி கட்டிகள் இது மாதிரி இருக்கும்போது நல்லா ரொம்பவுமே எஃபெக்டிவா இருக்கும். இமிடியட்டா வந்து இது ஒரு ரிசல்ட் வந்து கொடுக்கக்கூடியது. இந்த சருமத்துல நல்ல ஒரு மாற்றத்தை வந்து இது கொடுக்கும். இது வந்து நம்ம சருமத்துக்கு மட்டும் இல்ல, நம்ம உள்ளுக்குமே கூட வந்து இதை சாப்பிடலாம். இந்த பானத்தை வந்து நம்ம ஆலோவேரா ஜெல்லை பயன்படுத்தி எப்படி செய்யணும் அப்படின்றத பத்தி இப்ப நம்ம வந்து பார்ப்போம். இதுக்கு தேவையான ஐட்டம்ஸ் வந்து அன்னாசி பழ சாறு ஒரு டம்ளர், தண்ணி வந்து அரை கப்பு, எலுமிச்சை பழம் 1, புதினா இலை வந்து கொஞ்சமா எடுத்துக்கோங்க. இந்த ஆலோவேரா ஜெல், கற்றாழை ஜெல் வந்து 2 டேபிள் ஸ்பூன். இதை எப்படி செய்யணும் அப்படின்னாக்கா, மிக்சியில வந்து இந்த ஆலோவேரா ஜெல், அது மட்டும் இல்லாத தண்ணியை போட்டு நல்லா வந்து மிக்சியில வந்து கிரைண்ட் பண்ணிக்கணும். கட்டி எதுவும் இருக்கக்கூடாது. நல்லா கிரைண்ட் பண்ணிட்டு இதை வந்து ஒரு பாத்திரத்துல போட்டுடுங்க. இதுக்கப்புறமா மீதி இருக்கிற கண்டென்ட்ஸ் எல்லாத்தையும் இதுல மிக்ஸ் பண்ணணும். அதாவது எலுமிச்சை சாறு, அன்னாசி பழ சாறு, புதினா இலை, புதினா இலையை நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி இதுல வந்து போட்டுடலாம். இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிட்டு நம்ம வந்து இந்த பானத்தை வந்து குடிக்கணும். இதோடைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ்லாம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த கற்றாழை ஜெல் வந்து நல்ல ஒரு இன்ஸ்டன்ட் எனர்ஜி கொடுக்கும், ஒரு புத்துணர்ச்சியை வந்து இது கொடுக்கும் கட்டாயமா. டைஜஷன் ரிலேட்டட் ப்ராப்ளம், நமக்கு வந்து ஜீரண சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எதுவும் வராம இது வந்து தடுக்கும். அந்த மாதிரி இருக்கவங்களுக்கும் வந்து இது ஒரு நல்ல ஒரு நிவாரணியா இருக்கும், நல்ல ஒரு மருந்தா இருக்கும். இந்த அன்னாசி பழ சாறு, அது மட்டும் இல்லாத அந்த ஆலோவேரா ஜெல் சேரும்போது நமக்கு நல்ல ஒரு நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கும். நல்ல ஒரு நோய் எதிர்ப்பு சக்தி, முக்கியமா வந்து சின்ன பசங்களுக்கெல்லாம், படிக்கிற பசங்களுக்கு கொடுக்கும்போது அவங்களுக்கு பல விதமான நோய்கள் எதுவும் வந்து அண்டாம இது வந்து பாதுகாக்கும். நல்ல ஒரு நோய் எதிர்ப்பு சக்தியை கட்டாயமா வந்து கொடுக்கக்கூடிய ஒரு பானம் அது. உள்காயங்களுக்கெல்லாம் கூட வந்து இது ஒரு நல்ல மருந்து. கொலஸ்ட்ராலை குறைக்கும், அது நல்ல ஒரு நிவாரணி, நல்ல ஒரு மருந்து அப்படின்னே வந்து சொல்லலாம். ரொம்பவுமே சிம்பிளான ஒரு ட்ரிங்க் தான் இது, பானம் தான் இது. ட்ரை பண்ணி பாருங்க, கட்டாயமா யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை Subscribe செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.